அனைவருக்கும் வணக்கம். Diploma in foot reflexology கால் பாத சிகிச்சை சிறப்பு பயிற்சி வகுப்பு National Association of Skill Development approved by M S M E Government of India மூலம் நடத்தப்பட்ட Diploma in Foot Reflexology பயிற்சி வகுப்பினுடைய தேர்வு இன்று இருபத்தொன்னு பன்னெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சாட்டர்டே சென்னை அண்ணா நகரில் நடத்தி முடிக்கப்பட்டுள்ளது. Diploma in Foot Reflexology படித்த அனைத்து தெரபிஸ்டுகளும் இந்த பயிற்சியில் கலந்து கொண்டு தேர்வு எழுதி முடித்திருக்கிறார்கள். கால் பாத சிகிச்சை ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி இன்று வேர்ல்டு ஃபுல்லாக இருக்கக்கூடிய ஒரு கான்செப்ட் தான் ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. பல்வேறு வகையான வேலை வாய்ப்புகளை உருவாக்கக்கூடிய National Association of Skill Development பல்வேறு வகையான தொழில் சார்ந்த பயிற்சிகளை கற்றுத்தந்து அவர்கள் வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான பயிற்சி முறைகளையும் கல்வி முறைகளையும் கற்பித்து வருகிறது. அந்த அடிப்படையில் தான் இந்த Diploma in Foot Reflexology பயிற்சி ஒன்று. இந்த ஒரு வருட Diploma in Foot Reflexology பயிற்சியை முழுமையாக கற்று பிராக்டிக்கல் ட்ரைனிங் நன்றாக தெரிந்து கொண்டு தேர்வு எழுதி டிப்ளமா சான்றிதழ் பெற்ற பிறகு அவர்கள் முழுமையாக பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கு இந்த பயிற்சி வந்து நமக்கு பயன்படும். ஏனென்றால் தொழில் வாழ்க்கை தரத்தை உயர்த்த பல்வேறு வகையான பயிற்சி முறைகள் இருக்கு. அதுபோல இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி உண்டு. கால் பாதங்களில் அழுத்தம் கொடுப்பதன் மூலம் ஆரோக்கியத்தை வளர்ப்பதற்கும் நோய்களை குணப்படுத்துவதற்கும் பயன்படக்கூடிய பயிற்சி முறை தான் ரிஃப்ளெக்ஸாலஜி. எல்லா கண்ட்ரிலையுமே இன்றைக்கு இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி தெரப்பி சிறப்பாக செயல்பட்டு வருகிறது. இதுல வந்து ரெண்டு டைப் இருக்கு. ஒன்று மசாஜ் டைப்பு, ஒன்று தெரப்பி டைப். ஆரோக்கியமாக இருப்பவர்களுக்கு மசாஜ் முறைகளை வாரத்துக்கு ஒரு முறை, மாதத்துக்கு இரண்டு முறை கால் பாதத்திலே மசாஜ் செய்வதன் மூலம் உடல் ஆரோக்கியத்தை பாதுகாப்பதற்கும் நோய் எதிர்ப்பு சக்தியை உருவாக்குவதற்கும் அது பயன்படும். அதே போல குறிப்பிட்ட உடல்நிலை பாதிப்பு உள்ளவர்கள் இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபிஸ்ட் மூலம் கால் பாதங்களில் கொடுக்கக்கூடிய அழுத்தத்தின் காரணமாக அந்த நோய்களை குணப்படுத்தவும் இந்த தெரபி பயன்படும். இது வந்து one of the nature way treatment. அனைவரும் கற்றுக்கொள்ளக்கூடிய எளிமையான ஒரு பயிற்சி தான் இந்த ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி. இது வந்து சென்னை அண்ணா நகரிலும் சேலத்திலும் Diploma in Foot Reflexology பயிற்சி நடைபெற்று வருகிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வருடத்துக்கான பயிற்சிக்கு அட்மிஷன் நடைபெறுகிறது. பயிற்சி பெற விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். முப்பது ஆண்டுகள் அனுபவமிக்க மருத்துவர் டாக்டர் ரவிச்சந்திரன், அண்ணா நகர், சென்னை. தொலைபேசி எண் nine triple four six four one zero six two. இப்போ பார்த்தீங்க அப்படின்னா கால் பாதங்களில் தான் நம்ம உடல் உறுப்புகளுக்கு தொடர்புடைய அனைத்து பாயிண்ட் கனெக்டட் பாயிண்ட் இயற்கையாக அமைந்துள்ளது. பொதுவாக வந்து கால் பாதங்களில் உடல் உறுப்புகளில் இருக்கக்கூடிய ten organ connected point, seven எண்டோகிரினுடைய connected point, நர்வ் நெர்வ் சிஸ்டத்துடைய பாயிண்ட், பிளட் வெசல்ஸுடைய பாயிண்ட், மஸ்குலர் சிஸ்டத்துடைய பாயிண்ட், உடலுக்கு நோய் எதிர்ப்பு சக்தி உருவாக்கக்கூடிய லிம்ப் கிளாண்ட் பாயிண்ட் எல்லாமே வந்து கால் பாதங்கள்ல அந்த கனெக்டட் இருப்பதன் மூலம் முறையாக கால் பாதங்களில் ரிஃப்ளெக்ஸாலஜி முறைப்படி அழுத்தம் கொடுப்பதன் மூலம் உள்ளுறுப்புகள் தூண்டப்படுகிறது. அதன் மூலமாக இரத்த குழாய்கள் விரிவடைந்து சீரான இரத்த ஓட்டமும் ஆக்சிஜனும் உடல்ல எல்லா பகுதிகளுக்கும் சென்றடைகிறது. இதன் மூலம் உடலில் தேக்க நிலையில் இருக்கக்கூடிய நச்சுப் பொருட்கள், கழிவுப் பொருட்கள் உடலை விட்டு படிப்படியாக வெளியேறுகின்றன. உடல் மீண்டும் ஆரோக்கிய நிலைக்கு திரும்புகிறது. நாம் நோயிலிருந்து விடுபடுவது இதுதான் இதனுடைய கான்செப்ட். அப்ப நம்ம பயிற்சியில வந்து அனட்டாமி, பிசியாலஜி, அதே போல ரிஃப்ளெக்ஸாலஜி கனெக்டட் பாயிண்ட், காலில் அந்த கனெக்டட் பாயிண்ட், ரெலவென்ட் பாயிண்ட் எந்தெந்த இடத்துல கரெக்டா லொகேஷன் இருக்கு, எப்படி அழுத்தம் கொடுக்கணும், எவ்வளவு நேரம் அழுத்தம் கொடுக்கணும், டயக்னோசிஸ் மெத்தட் எப்படி, இப்படி பல்வேறு முறைகளை முறையாக கற்றுத்தந்து அவர்களுக்கு சிறப்பான பயிற்சி அளித்து அவர்கள் தேர்வு எழுதி டிப்ளமா சான்றிதழ் பெற்று வாழ்க்கை தரத்தை உயர்த்துவதற்கான ஒரு பயிற்சி. இந்த முழுமையான பயிற்சியை கற்றுக்கொள்ள விரும்புவோர் தொடர்பு கொள்ளலாம். Doctor Ravichandran, Anna Nagar, Chennai, nine triple four six four one zero six two. பயிற்சி வகுப்பானது சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெறுகிறது. பயிற்சியில் சேர விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். இப்ப இந்த பயிற்சி முடிச்சதுல ஒருத்தர் ரெண்டு பேர் வந்து அந்த பயிற்சியுடைய அனுபவங்களை சொல்லுவாங்க. இப்ப பாத்தீங்கன்னா
Good af-
நீங்களே போட்டு பேசுங்க. இப்ப ஒரு இந்த பயிற்சி பெற்ற ஸ்டூடெண்ட்ஸ் வருஷம் வந்து இப்ப அவங்க அனுபவங்களை சொல்லுவாங்க.
Good afternoon, everyone. This is uh, National Association Skill Development. Uh, uh, so thanks to Ravichandran sir, because uh, nowadays uh, women's all affected so many problems, but uh, this uh, courses will definitely develop for uh, for your career. So thanks to sir to help to to learn this uh, courses. So thank you so much, sir.
உங்க நேம் என்ன பண்றீங்க அதை சொல்லுங்க.
Uh, hi, this is Doctor Amrusha. I'm from Anna Nagar. Uh, I studied in National Skill Development, uh, National Association of Skill Development. Uh, thanks to Doctor Ravichandran sir. Uh, I studied uh, foot reflexology one year course, and it is very useful for me to manage pain in my clinic, and it is very useful for me to treat my patients, and also uh, I used to treat my parents and my relatives who had uh, complaints in their body, and it is uh, very useful for us. Thank you, sir, for teaching.
வணக்கம், என்னுடைய பேர் விஜயா. நான் நேஷ்னல் அசோசியேஷன் ஆஃப் ஸ்கில்ஸ் டெவலப்மெண்ட்டில் மூலயமா foot reflexology one year course படித்தேன். டாக்டர் ரவிச்சந்திரன் சார் மிகச்சிறந்த முறையில் சொல்லிக் கொடுத்தது மூலயமா என் வீட்டில் உள்ளவங்களுக்கும் பக்கத்தில் உள்ளவங்களுக்கும் என்னுடைய வாழ்வாதாரம் மேம்படுறதுக்கும் பயன்படுது. இதே மாதிரி நிறைய பேர் கற்று பயன்படுறோம். இதை கற்றுக் கொடுத்த டாக்டர் ரவிச்சந்திரன் சாருக்கு மிக்க நன்றி.
சங்கீதா.
என் பெயர் சங்கீதா. நான் foot reflexology one year course இங்கே டாக்டர் ரவிச்சந்திரன் சார் கிட்ட படிக்க வந்திருக்கேன். ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. வீட்டில் இருக்கவங்களுக்கும் பண்ணியிருக்கேன். இது மூலயமா என்னுடைய ஸ்கில்லை நான் மேம்படுத்துறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக சார் பண்ணியிருக்காங்க. டாக்டர் ரவிச்சந்திரன் சாருக்கு ரொம்ப நன்றி.
ஜென்ஸ் பக்கம் போக சொல்லுங்க சார்.
பேசுங்க.
என்னுடைய பேர் சீதா. நான் வளசரவாக்கத்துலேருந்து வரேன். கால் பாத அழுத்த சிகிச்சை வந்து சார்கிட்ட வந்து படித்ததில் ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்குது. சாருக்கு ரொம்ப நன்றி. ஆஹ் இது மூலம் என்னுடைய ஸ்கில் டெவலப்மெண்ட் பண்ணுறதுக்கு நல்லா யூஸ் ஆகுது. இது நிறைய பேருக்கு நான் பண்ணியிருக்கேன். இது படிக்கும்போதே பண்ணும்போது நிறைய ரிசல்ட் கிடைக்கிது. இன்னும் நிறையா ஆஹ் பண்ணி நிறையா சாதிப்பேன்னு நம்பிக்கை இருக்குது எனக்கு.
ஏன் பின்னாடி வந்துட்டு இப்ப பேசுனவங்க பின்னாடி போங்க, பையன் வாங்க.
சரியா? இது ஆ இப்படியா?
வணக்கம், என்னுடைய பேர் ஸ்ரீவள்ளி. நான் பெருங்களத்தூர்லேருந்து வரேன். National Association of Skill Development மூலமாக நடத்தப்படுற இந்த கால்பாத சிகிச்சை முறையை ஒரு வருட கோர்ஸாக, டிப்ளமோ கோர்ஸாக கற்று வருகிறேன். இது எனக்கு வந்து சிறந்த முறையில் எனக்கும் என்னுடைய குடும்பத்தை சேர்ந்தவர்களுக்கும் சிறு சிறு உபாதைகளுக்கு உடனடி தீர்வாக அமைகிறது. இதை நல்ல முறையில் இந்த ஒரு வருட காலம் கற்றுத்தந்த திரு டாக்டர் ரவிச்சந்திரன் அவர்களுக்கு மிக்க நன்றி.
வாங்க.
ஹலோ.
வணக்கம், என் பெயர் விஜயலக்ஷ்மி. நான் கொடுங்கையூர்லேருந்து வரேன். ஒரு வருஷமாக இந்த ரவிச்சந்திரன் சார்கிட்ட கால்பாத அழுத்த முறை சிகிச்சை க கற்றுட்டு வ வந்துட்டுருக்கேன். இதனால எனக்கு உடம்புக்கு, இது செய்கிறதுனால என் உடம்பு நல்லா இருக்குது. வீட்டில் இருக்கவங்களுக்கும் நான் செஞ்சிட்ருக்கேன். இதனால் நான் வாழ்க்கை தரத்தையும் முன்னேற்ற முடியும்னு நம்பிக்கை இருக்குது. Thank you sir.
Madam.
வணக்கம், என் பேர் செல்வலட்சுமி. நான் இந்த வணக்கம், என் பேர் செல்வலட்சுமி. நான் இந்த அக்பென் அது ரிஃப்ளெக்ஸாலஜி கோர்ஸை வந்து ஒன் இயராக டாக்டர் ரவிச்சந்திரன் சார்கிட்ட இருந்து கற்றுக்கிறேன். இது வந்து எனக்கு ரொம்ப வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்குது. எனக்கு, என் குடும்பத்தாருக்கு வந்து ஏற்படும் தொந்தரவுகளை வந்து மருந்து இல்லாமல் ஒரு மருத்துவமாக இயற்கை வழியில் வந்து சரி பண்ணிக்கிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்குது. இதை கற்றுத்தந்த ரவிச்சந்திரன் சார் அவருக்கு மனமார்ந்த நன்றி.
இந்த Diploma in Foot Reflexology one year course படித்த பயிற்சியாளர்களில் ஒரு சிலர் வந்து தன்னுடைய அனுபவங்களை சுருக்கமாக சொல்லியிருக்காங்க. இந்த ரிஃப்ளெக்ஸாலஜி தெரபி வந்து நமக்கு வந்து இன்றைக்கு வாழ்க்கை தரத்தை உயர்த்தக்கூடிய ஒரு தெரபியாக இன்னைக்கு பயன்படுது. ஏன்னா பல்வேறு தொழில்கள் இருந்தாலும் நம்ம வந்து ஒரு தொழிலை செய்தால்தான் அதன் மூலம் வருமானத்தை ஈட்டி வாழ்க்கை தரத்தை உயர்த்த இயலும். அதுபோல பல்வேறு பயிற்சி முறைகள் இருந்தாலும் இந்த கால் பாத சிகிச்சை முறை பயிற்சி முறையை இந்த டிப்ளமா கோர்ஸாக நேஷனல் அசோசியேஷன் ஸ்கில் டெவலப்மெண்ட் மூலமாக நம்ம சென்னை மற்றும் சேலத்தில் நடத்துகின்றோம். அதில் வந்து நம்ம வாழ்க்கை தர உயரக்கூடிய அற்புதமான பயிற்சி ஃபுட் ரிஃப்ளெக்ஸாலஜி பயிற்சி முறையாக கற்று தொழில் ரீதியாக பகுதி நேர முழு நேர தொழில் செய்து வாழ்க்கை தரத்தை உயர்த்த விரும்புவோர் தொடர்பு கொள்ளவும். பயிற்சி வகுப்பு சென்னை மற்றும் சேலத்தில் நடைபெறுகிறது. நன்றி, வணக்கம்.